இதோ பாருங்கள், இன்றைக்கி பிரசாதம் வந்து அரிசி தேங்காய், பாதாம், முந்திரி, ஏலக்காயெல்லாம் அரைச்சி விட்டு கடலைப்பருப்பு போட்டு பாயசம், வெல்லம் போட்டு பாயசம். அப்புறம் இது வந்து கதம்ப சாதம், இது வந்து பச்சை பட்டாணி சுண்டல். யாராவது இப்போ தான் என்னுடைய சேனல் புதுசாக பார்க்குறேன் அப்படிங்கிறா வந்து எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ் ARK Vasanthi creators அப்படின்னு வந்து டைப் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் காட்டும். அதை டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ போல் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பிரசாதம் பண்ணுற பார்க்கலாம் வாங்கோ. Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நவராத்திரியின் 7ஆம் நாள் பிரசாதம் பார்க்கலாம் வாங்கோ. இது வந்து நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டுருக்கேன். இந்த டம்ளர் ஒரு டம்ளர் அரிசியும் முக்கால் டம்ளர் பருப்பும் போட்டுருக்கேன். இன்றைக்கி பார்க்குறது நம்ம கதம்ப சாதம் அப்படின்னு பார்க்கலான்ட்டு இருக்கோம். அதுக்கு வந்து இதை போட்டுருக்கேன். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுருக்கேன், வச்சுருக்கேன். இது வந்து இன்றைக்கி வந்து அரிசி, தேங்காய், பாதாம், முந்திரி எல்லாம் ஊற வச்சுட்டுருக்கேன். அது வந்து பாயசம் பண்ணணும். இந்த கடலப்பருப்பு இதை குக்கர்லேயே வச்சு நல்லா வெந்துடும், வச்சிடலாம், நல்லா வெந்துடும். கடலப்பருப்பு போட்டு ஒரு 4 பாதாம், ஒரு 6 பாதாம், 4 முந்திரி பருப்பு போட்டுருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சி தேங்காய் போட்டு அரைச்சி இதை இது பண்ணி பாயசம் பண்ணிக்கலான் இருக்கேன் இன்றைக்கி. இதை வந்து பார்க்கலாம் வாங்கோ. இதை வந்து நம்ம குக்கரில் வேக வச்சுட்டுலாம். நல்லா சாத்தோடையே வெந்துன்றோம். ஒரு 4 விசில் விட்டோம்னா நல்லா குழஞ்சிரும். பச்சரிசி சாதம் தான், நல்லா குழஞ்சுன்றோம் சாதம். கதம்ப சாதங்கிறது உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட தேங்காய் கொஞ்சம் வச்சு நாம் அரைச்சுட்டுலாம். தேங்காய் வச்சு நம்ம தேங்காய், அரிசி, பாதாம், முந்திரி அரைச்சி பாயசத்துக்கு அரைச்சிக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு பாருங்க, நான் எல்லா காய்கறியும் போட்டுருக்கேன். எல்லா காய்கறியும் போட்டிருக்கேன். அதான் அவரைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் முள்ளங்கி, கேரட்டு, பீன்ஸு இது போட்டுருக்கேன். இது இருக்குன்னு நீங்கள் வந்து என்ன காய் இருக்கோ என்ன போட்டுக்கலாம். குடமிளகாலாம் இருந்து போட்டுக்கலாம். அது நான் வாங்கலை, அதனால் நான் போடலை. அதனால் வந்து இது வந்து பக்கத்தில் அடுப்பில் வந்து நம்ம அதை வேக போட்டுருவோம் லைட்டாக.
இதில் வேக போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து என்னென்ன வறுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வறுத்துக்கலாம். கதம்ப சாத்துக்கு ஒரு கட்டி பெருங்காயம் போட்டுருக்கேன். 4 வரமிளகா போட்டுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகு ஒரு 10 மிளகு போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இது நீங்கள் இந்த பொடி நிறையா ஆயிடுச்சுன்னா பயப்பட வேண்டாம். வச்சுட்டேன்னாக்கா திடீர்னு சாம்பார் சாதம், ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு எல்லாம் திடீர்னு ஒரு சாதம் பண்ணி தரணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன காய்கறி ஆற்றுல இருக்கோ அதை வேக போட்டு இது பண்ணி இதை பொடியெல்லாம் டக்குன்னு போட்டு நம்ம பண்ணிடலாம். அதனால் பயப்பட வேண்டாம். நான் வந்து இந்த காய் வந்து அப்படியே இது வந்துருது, இதுலேருந்து இந்த தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிறது, வறுத்துட்டு இந்த தேங்காயை கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு வேளைக்கு தான், அதனால் நான் தேங்காயெலாம் வறுக்க வேண்டாம், சட்டுன்னு செலவாயிடும்.
நாளையிலேருந்து இன்னும் நல்லா இருக்கும். சந்திராட்டமும் உங்களுக்கு
தனியாக ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
6ல இருந்து நவுந்துடுறது. 6 கூடையவன் 6லே வலுவாக இருப்பதால் ஆரோக்கியத்தில் சிறிய உபத்திரவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 6 கூடையவன் வலுப்பெற்றிருப்பதால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதுவே சில பேர் போய் வாங்குவாங்க. ஏதோ ஒரு மொபைல் போனுக்கு விளம்பரம் வரும்போது கேள்விப்பட்டிருக்கேன், வாங்குவாங்க, எதுக்கு நானும் வாங்கினேன் போய் வாங்குவேன். ஏன்னா முதல்ல இருக்கிற மொபைல் போனுக்கு இது பெரிய விஷயமே இல்லை, கேமரா தான் எதுனாலும் கிட்டத்தட்ட அதே ஃபீச்சர்ஸ் தான் இருக்கும். அவனுக்கு பேருக்காக வேண்டி அதுக்கு ஒரு புதுசாக ஒரு பேரை வச்சு அதுக்கு ஒரு கலரை மாற்றி அடுத்த நெக்ஸ்ட் வருஷம் கண்டிப்பாக அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் போய் வாங்குவாங்க. ஏன்னா இப்போ 6ல புதன் இருந்தா செலவா, 6ல புதன் இருக்கும்போது ஏதாவது
இந்த காய்கறியை வேக விட்டுக்கலாம். கேரட்டு, முள்ளங்கி, பீன்ஸு இதெல்லாம் போட்டிருக்கேன். அவரைக்காய் இது வந்து கொஞ்சம் வேகட்டும்.
பத்திரமா பார்க்கணும்னா நீங்க சந்திராஷ்டமம் ஏதாவது குண்டக்க முண்டக்க எதையாவது யோசிச்சுட்டு இருக்காங்க, சைலண்டா இருக்கும். யாராவது உட்கார்ந்து எங்கேயோ வம்பு
வெயிட் போட வேண்டாம், சும்மா கொஞ்சம் வேகட்டும். இது ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து வறுத்ததை அரைச்சின்னு வந்துடலாம்.
நாம
இப்போ பாருங்கள், இதில் வந்து வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த டம்ளர் அந்த இதில் வந்து வெல்லம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன். நான் வந்து எதுக்கும் வந்து ஒரு 150 கிராம் வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அரிசி இதெல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அரிசி, பாதாம், முந்திரி, ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சின்னு இருக்கேன். இதோ பாருங்க, இதில் இந்த உருளியில் போட்டுன்னு இருக்கேன். இது நாம் வந்து தண்ணி விட்டு முதல்ல வெல்லத்தை கரைச்சிக்கலாம், அப்புறம் அதில் விட்டுக்கலாம். இது நம்ம தண்ணி விட்டு கரைச்சுட்டு அதை வடிகட்டி அதை விட்டுக்கலாம். அதுக்குள்ளே இது வேகட்டும். அரிசி, பாதாம், முந்திரி எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது வேகட்டும்.
இது பாருங்க, காயெல்லாம் வெந்துருத்து. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸ் தான் வந்து நான் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுட்டுருக்கேன். புளித்தண்ணி விட்டுக்கலாம். உப்பு போடலை, நான் சாத்துலேயும் உப்பு போடலை. இப்போ தான் இதில் உப்பு போடணும். இந்த காய்கறி இதில் புளித்தண்ணில் தான் உப்பு போடணும். உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடுறேன். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா காய்க்கு சாதம் பருப்பு, இது பாருங்க, சாதம் பருப்பு குக்கரில் வச்சு வேக வச்சுட்டு இருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும். பாயசத்துக்கு ரெண்டே ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். புளித்தண்ணி கொஞ்சம் புளி வாசம் போக கொதிக்கட்டும், வாசனை போக. இதை பாருங்க, நான் அரைச்சின்னு வந்திருக்கேன். அந்த சாம்பாருக்கு வருத்தம் இல்லையா, கொத்தமல்லி, தனியா, கடலைப்பருப்பு, வரமிளகா, பெருங்காயம், மிளகு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் வருத்தம் இல்லையா, அதை அரைச்சின்னு வந்திருக்கேன் தேங்காய் வச்சு. இதில் வந்து பாதாம் ஒரு 5 பாதாம், 6 முந்திரி, 6 பாதாம் மாற்றிவிட்டேன். 6 பாதாம் 5 முந்திரி, அப்புறம் வந்து ஏலக்காய் ஒரு 5, அரிசி ஒரு 3 ஸ்பூன் போட்டுட்டேன் அரிசி. அதனால் வந்து எல்லாம் போட்டு அரைச்சின்னு வந்துட்டேன். இதில் வெல்லம் கொதிக்கிட்டு அதை வடிச்சுக்கலாம். இது கடலைப்பருப்பு, இதுக்கு வேக வச்சு கொஞ்சம் அப்படியே லைட்டாக மசிச்சுன்னு இருக்கேன் இது பாயசத்துக்கு. அதையும் இதிலே போட்டுடலாம். இது நல்லா கெட்டி ஆகணும். இந்த பாருங்க, இதில் வெல்லம் விட்டுன்னு இருக்கோம். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இங்கே வந்து நம்ம அரைச்சது சாம்பாருக்கு அரைச்சோம் இல்லையா, அந்த கதம்ப சாத்துக்கு அதை விட்டுன்னு இருக்கேன். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும், இதுவும் கொஞ்சம் கொதிக்கட்டும். உப்பு போட்டாச்சு, இது கொஞ்சம் கொதிக்கட்டும். அப்புறமா அந்த சாத்தை எடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
இன்றைக்கி வந்து கதம்ப சாதம், கடலைப்பருப்பு, பாதாம், முந்திரி, பச்சரிசி எல்லாம் அரைச்சி விட்ட பாயசம் நெய்வேத்தியம் இருக்கு. அப்புறம் வந்து இது பட்டாணி சுண்டல். சுண்டல் வந்து இன்றைக்கி வந்து பட்டாணி சுண்டல் இது வேக வச்சு இதையும் பண்ணிடுறேன். இது கொதிக்கட்டும் 2 நிமிஷம். பாயசம் ஆயிடுத்து. இதுக்கு வந்து நம்ம முந்திரிலாம் தாளித்து கொட்ட வேண்டாம். நம்ம போட்டதே முந்திரி பாதாம்லாம் அரைச்சிருக்கிறதுனால இதுக்கு முந்திரிலாம் தாளித்து கொட்ட வேண்டாம். நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து சாமி நெய்வேத்தியால ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நம்ம எதுவும் தாளிச்செல்லாம் கொட்ட வேண்டாம், அதுலேயே நம்ம அரைச்சிட்டு இருக்கோம் பாதாம் முந்திரி. அதனால் ஆயிடுத்து. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து அதே மாதிரி கொதிச்சுட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம சாதம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா சாதம் நல்லா இதானதுனால உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்கும். அதை கலரி கலரி விடணும். இல்லாட்டி அங்கங்கே உருண்டை உருண்டையாக சாதம் பிடிச்சிக்கும். நீங்கள் என்னெல்லாம் காய் இருக்கோ போட்டுக்கலாம். நம்ம சாதாரணமாகவே பண்ணலாம். வெங்காயம் நீங்கள் போட்டுக்கலாம். நாள் சாதாரண நாளாக இருந்தால் இன்றைக்கி வந்து இது அம்மனுக்கு நைவேத்தியம் வரலட்சுமி இந்த நவராத்திரின்னு. அதனால் வந்து நம்ம வந்து இதில் வெங்காயம் வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. நான் எதுவும் போடலை. பட்டை கிராம்பு போடலாம், பட்டையெல்லாம் நான் போடலை.
முழு உணவை சாப்பிட்ட பிறகும் கூட உங்கள் அடிக்கடி களைப்பு, பலவீனம் ஏன் ஏற்படுகிறது? இந்த ஜாதகம் உங்கள் டெய்லி நியூட்ரிஷனல் தேவை என்று எடுத்துக்கொள்வோம். அப்புறம் இது நியூட்ரிஷன் கேப். நான் சென்ட்ரல் மல்டிவிட்டமின்ஸ் தினமும் எடுத்துக்கொள்ளுமாறு பரிந்துரைக்கிறேன். கிளினிக்கல் நிரூபணமான இது 27% அதிக எனர்ஜி மற்றும் 24% அதிக இம்யூனிட்டி தருகிறது. Centrum, feel the difference.
Just 30 minutes எல்லாரும் வந்துருவாங்க.
Tension எதுக்கு பேபி? சாப்பாடு ரெடி, ஸ்நாக்ஸ் ரெடி, உங்க கெஸ்ட்டுக்கு ஆரஞ்சு ஜூஸ் கூட ரெடி.
ஐஸ் எங்க ரெடி?
ஏன் ரெடி? என் நண்பன் லாயர் இருக்கான்ல, 29 மினிட்ஸ். லாய்ட் ரெஃப்ரிஜரேட்டர் வரும் வரும் 29 நிமிஷத்துல ஐஸை ரெடியாக்கி.
இது இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, சாதம் இப்படி தளர்வாக இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு ஆற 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 இறுகிக்கும். அதனால் வந்து இப்படி எப்போதுமே முதல்ல சாதம் இது பண்ணும்போது தளர்வாக தான் இருக்கணும். நம்ம இந்த சாதம்லாம் இப்படி தான் உடச்சி விடணும். நம்ம குக்கரில் தனியாக வேக வச்சுட்டு இருக்கோமா, அதனால் வந்து அது கட்டி கட்டியாக இருக்கும்.
நீங்கள் வாங்கும் தங்கத்தின் எடைக்கு நிகரான வெள்ளி இலவசம் மற்றும் தங்க நகை வரும்போது கிராமுக்கு 100 ரூபாய் குறைவாகவும் பெறுங்கள். GRT jewellers.
இன்னும் அடுப்பு ஆன்லையே தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொதிக்கட்டு. இதெல்லாம் போட்ட அப்புறம் அந்த உப்பு காரம் நம்ம அரைச்சிட்டதெல்லாம் இதில் ஏறும். சாத்தில் சாதம் பருப்பில் அரிசி ஒரு டம்ளர், பருப்பு 3/4 டம்ளர் போட்டுருக்கேன். அம்பாளுக்கு வந்து சுவாமிக்கு என்றைக்குமே வந்து பச்சரிசி தான் வடிக்கணும். அது வந்து பச்சரிசி சாதம் தான் இது. அந்த சாதம் அப்படியே கட்டி கட்டியாக இருந்தால் பார்த்து கலரி கலரி விடணும். இன்னும் அடுப்பு ஆனில் தான் இருக்குது, நான் அடுப்பு ஆஃப் பண்ணவே இல்லை. காய் எது சாதம் எதுன்னு தெரியாது, பார்த்து கலரணும். ஏன்னா காயும் இருக்கா பெருசு பெருசாக, அப்போ தான் குழையாதுன்னு நான் பெருசு பெருசாக நறுக்கி போட்டிருக்கேன். இல்லாட்டி காயே உருவமே தெரியாது. ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம வந்து கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டிக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கருவேப்பிலையும் கடுகு இதுக்கு தாளித்து கொட்டிட்டு மேலாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். எப்போதுமே மேலாக நெய் விடுங்கோ, நல்லா வாசனையாக இருக்கும். பாயசத்துக்கு வந்து நம்ம அப்புறமா கொஞ்சம் பாயசம் ஆறு நாட்டு பால் விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து வெள்ளை பாயசனால சூட்டோட பால் விட்டோம்னா இது திரிஞ்சு போகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நம்ம அதை அப்புறமா ஒரு 5 நிமிஷம் ஆறி நாட்டு பால் விட்டுக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது பாருங்க, இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, ஆற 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 கெட்டியாயிடும் பாருங்க. அப்பவே பாருங்க, இப்போ கெட்டியாயிடுது பாருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணோடனே இன்னும் நேரம் ஆக நேரம் நம்ம ஒன்றா நான் வந்து இப்போ போய் பூஜைக்கு உட்காந்து நவராத்திரி பூஜை லலிதா சஹஸ்ரநாமம்லாம் படிச்சுட்டு வந்து நம்ம சாப்பிடும்போது கற்பூர தீபாராதனை சாப்பிடும்போது இன்னும் கெட்டியாயிடும். இது நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். ஆயிலோ கடலெண்ணெயோ, ஆயில் விடலாம் வாசனையே இருக்காது. கடலெண்ணெய் விட்டேன்னா அது வாசனை அடிக்குது. நல்லெண்ணெய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பொரிச்சு போட்டெல்லாம் இன்னும் நல்லா இருக்கும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நேவேத்தியத்து டைமுக்கு வந்து இதை எடுத்துன்னு போய்க்கலாம்.
இது அப்படியே இருக்கட்டும். அப்புறமா நம்ம கலரி விட்டு நேவிஜி டைமுக்கு எடுத்துக்கலாம். அந்த நெய் அப்படியே இதாக இருக்கட்டும். இதுக்கு வந்து பால் வந்து இன்னும் கொஞ்சம் ஆறட்டும், விட்டுக்கலாம். ரொம்ப கொதிக்கிறது பாயசம், ஏன்னா உருளி வேறையா, உருளியே இன்னும் கொதிக்கும். அப்புறம் விட்டுக்கலாம். பாருங்க, பாயசத்துக்கு பால் விட்டுக்கலாம்.
அங்க வந்து கரண்ட்டை கட் பண்ணிருக்காங்க. மெயின் மெயின் முக்கியமான விஷயம் வந்து அந்த இவன் மீட்டிங் 2 நாள் பேசுறீங்க அந்த இடத்துல. அந்த நேரத்தை கரண்ட்டை கட் பண்ண வேண்டிய நெசசிட்டி என்ன?
இது வந்து சுண்டலுக்கு வந்து இங்கே பாருங்க, வேக வச்சு எடுத்துட்டு இருக்கேன். ஒரு 3 விசில் விட்டு பட்டாணி சுண்டல் வேக வச்சுட்டு இருக்கேன். இதுக்கு இப்போ தாளிச்சு கொட்டிக்கலாம்.
அங்க அதுக்கு தகுந்த மாதிரி
எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கிறேன், போதும்.
ப்ரொடெக்ஷனே, பாதுகாப்பே இல்லை. போலீஸ், எனக்கு தெரிஞ்சு போலீஸ்கார என்ன மாதிரி தெரியல எனக்கு. அங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க் இல்லை. ஏன் ரெண்டா கரண்ட் கட்டு தண்ணி இதெல்லாம் வீடு இவன் வந்து ரெண்டு ஒரு மணிக்கு கரண்ட் 7 மணிக்கு வரும். 7 மணி நேரம் நிக்க வச்சுக்கலாம். இதே எம்ஜிஆர் தான் ஆத்துல வந்தாரு. ஃபர்ஸ்ட் அதாவது சாயங்காலம் நைட் 8 மணிக்கு வந்தாரு. விடியற்கால 5 மணிக்கு வந்தாரு. அத்தனை மணி நேரம் எல்லாம் மக்கள் ரோட்லயே உட்கார்ந்துருந்தது. ஒரு சம்பவம் நடக்கல. ஆமா, ஒரு சின்ன சம்பவம் நடக்கல.
கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
சரி.
இதில் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம் பாயசத்துக்கு. அரைச்சிட்டு நான் அதுலேயே
ஹலோ, வணக்கம் சார், கூப்பிட்டுருந்தீங்க. என்னங்க? ஆமாங்க. ஏன் லீவ் நாள் பேச கூட மாட்டீங்களா? நேற்று ஃபுல்லாக லீவு. உங்களுக்கு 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 ஆமா, இந்த மாதம் போயிட்டு நேரம் கட்டி போயிட்டீங்க.
இதில் வந்து தேங்காய், பச்சை மிளகா, உப்பு எல்லாம் போட்டுன்னு இருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன் ஒரு ஆர்க்கு. இதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டேன்னா கொஞ்சம் சாயங்காலம் இருந்தால் கூட வந்தால் கொடுத்தோம்னா ஊசி போகாது. தேங்காயை கொஞ்சம் வதக்கிட்டோம்னா கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். நிறையா போடணும்னா ஒரே மஞ்சள் வாசனை அடிக்கும். அப்புறம் பட்டாணி போட்டுக்கலாம். பெருங்காயப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
அப்புறம் காசை எதுக்கு ஃபோன் பண்ணாங்க எனக்கு, நான் நைட்டு அவங்க சொல்லாம விட்டாங்க, அவங்க காசு பரவாயில்லையா அப்படின்னாங்க. காசு மணி 6 மணி 8 மணி தான் வருது, ஆயிடும். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இதுக்கு மேலே நீ சாப்பிடக்கூடாது, அப்படி.